மத்தேயு 5வது அதிகாரம் 22வது வசனம் சொல்லுது, சகோதரனை வந்து வீணன் அப்படி சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. வீணன் அப்படின்னா வேஸ்ட், நீ எதுக்குமே உதவ மாட்ட, நீ வேஸ்ட், சுத்தமா அப்படி சொல்லுவாங்க இல்லையா? நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ வேஸ்ட்டுப்பா, நீ வந்து எதுக்குமே பயன்பட மாட்ட அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சோ இப்படி வந்து சொல்லக்கூடாது அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. சொந்த சகோதரன் மட்டும் கிடையாது. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வேதத்துல பார்க்கும்பொழுது ஆதாம் ஏவாளுடைய பிள்ளைகள் தான் நம்ம எல்லாரும் அப்படிங்கும்பொழுது எல்லாருமே நம்ம சகோதரர்கள் தான். இன்னும் வந்து தேசிய கீதத்துல வந்து நம்ம சொல்லுவோம், இந்தியர் அனைவரும் என் சகோதர சகோதரிகள் அப்படின்ட்டு. அப்ப எல்லாருமே நம்முடைய சகோதரர்களும் சகோதரிகள் தான். அப்ப யாரையுமே நம்ம வந்து வேஸ்ட் அப்படின்ட்டு சொல்லக்கூடாது, யாரையுமே வீணன் அப்படின்ட்டு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்றாரு. ஏன் வீணன் சொல்லக்கூடாதுன்னா, ஆண்டவர் வந்து எல்லாரையுமே அவருடைய சொந்த சுரூபத்துல உருவாக்கி இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்றாரு. சொந்த உருவம், அவருடைய உருவம், அவருடைய கிரியேஷன் அப்படின்னு தான் ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது யாரையுமே வந்து நீ வேஸ்ட்டுப்பா, நீ வீணன்பா, நீ வந்து எதுக்குமே ஆக மாட்டே அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஒருத்தவங்களுக்கு வந்து படிக்க முடியல அப்படின்னா அவங்க ஸ்போர்ட்ஸ்ல வந்து நல்லா இருப்பாங்க. சிலவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் வரல அப்படின்னா அவங்க கல்ச்சுரல்ஸ்ல டான்ஸ், பாட்டு அவ்வளவுதான் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான இருக்கு. சச்சின் டெண்டுல்கர்லாம் 10th தான் படிச்சிருக்கிறாரு. ஆனா அவர் வந்து இன்னைக்கு பெரிய ஒரு டாப் லிஸ்ட்ல இருக்கிறாரு பணக்காரங்க அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அவர் வந்து கிரிக்கெட், அவர் வந்து படிப்பு வரல, ஆனா கிரிக்கெட்ல வந்து இன்னைக்கு பயங்கரமா சாதிச்சு பயங்கர லெவல்ல இருக்கிறாரு. அது மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுமே ஒவ்வொரு துறையில இன்னைக்கு வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்கிறாங்க. அப்ப அவங்க எக்ஸ்பர்ட் இல்லாத துறையில வந்து நீ சரியில்லைப்பா, உனக்கு வந்து தெரியலப்பா, உன்னால முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு விடுறது வந்து இன்னைக்கு ஆண்டவர் விரும்புறது இல்லை. அப்போ உங்களுடைய சகோதரன் என்று சொல்லப்படக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து நீங்க வீணன் அப்படின்ட்டு சொல்லாதீங்க. அப்படி சொல்லும் பொழுது ஆண்டவர் வந்து யார் அப்படி வீணன் சொல்றாங்களோ அவங்களை குற்றவாளிகளாய் பார்க்கிறார். ஆண்டவர் வந்து அவங்களை தண்டிக்கிறதுக்கும் இன்னைக்கு ரெடியா இருக்கிறார். சோ தண்டனை அப்படிங்கும்போது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க வந்து இன்னொருத்தவங்களை குற்றமா சொல்லி நீ வந்து வேஸ்ட், எதுக்குமே உதவ மாட்டேன்னு சொல்லி அவனை வந்து நீங்க வந்து தண்டிக்கிறீங்க இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது ஆண்டவரும் அதை தான் செய்வாரு. அதனால நீங்க யாரையுமே அப்படி சொல்லாதீங்க. ஒருத்தவங்களுக்கு இது வரலன்னா இது வரும், இது வரலன்னா இது வரும், ஏதோ ஒரு டேலண்ட் அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும். அவங்க கிட்ட என்ன டேலண்ட் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு அதுல வந்து நீங்க பயன்படுத்துறதுக்கு நீங்க வந்து அதை பிரயாசப்படுங்க. யாரையுமே வேஸ்ட், வீணன் அப்படி சொல்லாதீங்க. வசனம் அதை என்கரேஜ் பண்ணல. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.